அண்ணனிடத்தில் ஒரு நேரடியான ஒரு அரசியல் கேள்வி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல கிறிஸ்துவ தலைவர்கள் நாங்கள் யாவரும் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாற்றம் வேண்டும் என்று சொல்லி ஒரு எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்கை நம்பி நாங்கள் வாக்களித்தோம். அதில் ஏமாந்தோம், கடந்து போனோம். அடுத்து நான்கரை ஆண்டுகள் முடிந்தது. இன்னும் எங்களுக்கான ஒரு வாக்கும் நிறைவேற்றப்படவில்லை என்பது எங்களுக்கு நன்கு தெரியும். எங்களுடைய சபைகள் இருக்கிற வாலிப பிள்ளைகளும் வாலிப சகோதரிகளும் நாங்கள் கேட்கும்போது, யார் உங்களுக்கு ஒரு ஆளுகைக்குள் வந்தால் நம்முடைய உரிமைகளை பெற்றுத்தர முடியும் என்று கேட்கும்போது எல்லாருடைய பொதுவான கருத்து அண்ணன் சீமான் வர வேண்டும் என்றதான ஒரு ஆசை ஆவல் எல்லா இடத்திலும் இருக்கிறது. அதை நாங்கள் வரவேற்கிறோம். எட்டு புள்ளி ஐந்து சதவீதமானது எப்பொழுது முப்பத்தி எட்டு சதவீதமாய் மாறும்? என்னோட முதல் கேள்வி. ரெண்டாவது, எங்களுடைய வேதாகமம் சொல்ல அந்நிய கண்கள் அல்ல எங்கள் சொந்த கண்களே காணும் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. அதன்படி அண்ணன் சீமானாகிய நீங்கள் தமிழக சட்டப்பேரவையில் நின்று செந்தமிழ் சீமானாகிய என்னும் நான் என்று சொல்லக்கூடிய நாள் எந்த வருடம் வரும் என்று உங்களுடைய கணக்கின்படி வைக்கப்படும் என்று சொன்ன நாங்கள் உரிமைகளுக்காக காத்திருக்கிறோம். உங்களுடைய எழுப்பதிலுள்ள வார்த்தைகள், எழுச்சுள்ள வார்த்தைகள் வாழ்வுகளை மாற்றுகிறது. ஆனால் உரிமை தருகிற இடத்தில் நீங்கள் கடந்து வந்தால்தான் அந்த உரிமைகளை எங்களால் பெற்றுக்கொள்ள முடியும், நாங்கள் சமாதானமாக இருக்க முடியும். அந்த கனவு நனவாகும் அந்த வருடம் எந்த வருடமா இருக்கும் என்று உங்களுக்கு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? அந்த கணக்கை நாங்களோட கேட்கிறோம்.
நன்றி. இதுல அவர்கள் கொடுத்த வாக்கு அப்படியே இருக்கிறது என்று நம்முடைய பேராயர் அவர்கள் சொல்கிறார்கள். அந்த வாக்கு அவர்களிடத்திலே அப்படியே இருக்கிறது. அந்த வாக்கை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய வாக்கு நம்மிடத்திலே இருக்கிறது, இன்னும் நம்மிடத்திலே இருக்கிறது. அதிலே அவர்கள் சொல்லுகிறார்கள், எப்போது அந்த இடத்திற்கு வருவீர்கள்? எட்டு என்றைக்கு முப்பத்தி இரண்டு ஆகும் என்று கேட்கிறார்கள். நீங்கள் ஆயர் பெருமக்கள் ஆசீர்வதித்து இறைமகன் ஆசீர்வதித்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அது நாற்பத்தி இரண்டாவது கூட ஆகும். என்னரும் இறை மக்கள் என்னரும் இறை மக்கள் உங்கள் வாக்குகளை நீங்கள் எனக்கு செலுத்தி இருந்தால் இந்த எட்டு பதினாறா ஆயிருக்கும். இஸ்லாமிய என் சொந்தங்கள் இந்த மகனை நம்பி வாக்கு செலுத்தியிருந்தால் அது முப்பத்தி ரெண்டா ஆயிருக்கும். இந்த வாக்குகளின் அடித்தளத்தில் தான் திராவிடம் இன்னும் நடனமாடிக்கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் உங்களுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பு என்று நீங்கள் நம்பிக்கொண்டு பத்திரமாக அவர்களை பல ஆண்டுகளாக பாதுகாத்து வைத்திருப்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுதான் இங்க இருக்கிற சிக்கல். இம்முறை இம்முறை நீங்கள் ஒரு தெளிவுக்கு வாருங்கள். நான் நான் நம்பிக்கைக்குரியவன் இல்லை, மோசமானவன், கெட்டவன், எப்படி? ஆனால் நீண்ட காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவருடைய தந்தையாருக்கு வாய்ப்பு கொடுத்து விட்டீர்கள். இந்த ஐந்து ஆண்டுகள் அவர் மகன் ஐயா ஸ்டாலினுக்கு வாய்ப்பு கொடுத்து விட்டீர்கள். நீண்ட காலமாக அம்மையார் ஜெயலலிதாவிற்கு அவரை ஒட்டி வந்த ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு நாலரை ஆண்டுகள் கொடுத்து விட்டீர்கள். ஒரே ஒரு முறை உங்கள் மகன் பதினைந்து ஆண்டுகளாக ஒரு எளிய மகன் கத்திக்கொண்டே இருக்கிறானே, ஒரு தடவை அவனுக்குத்தான் அவனுக்குத்தான் போட்டுத்தான் பார்ப்போமே, ஒரு வாய்ப்பை கொடுத்துத்தான் பார்ப்போமே என்று நீங்கள் ஒரு முறை தந்து பாருங்கள். உலகத்தின் தலை சிறந்த நாடாக என்னரும் இறை மக்களுக்கு நான் சொல்லுவேன், தினமும் தினமும் நீங்க ஜெபிக்கிற போது விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையே உம்முடைய அரசு வருக என்று கேட்கிறீர்கள், வேண்டுகிறீர்கள். தந்தையின் அரசு எப்படி இருக்கும் என்று சொல்லுங்க. உம்முடைய அரசு வருக என்று சொல்லுகிறீர்கள். அந்த அரசு எப்படி இருக்கும்? அதை யார் தருவா? யார் இந்த மண்ணுலகில் நிறுவுவா? ஐயா ஸ்டாலினா, ஐயா எடப்பாடியா, இல்ல தம்பி உதயநிதியா, இல்ல தம்பி விஜயா? யார் நிறுவுவா? யார் நிறுவுவா? சொர்க்கம் இருக்கும் என்று சொல்கிறார்கள், நரகம் இருக்குது என்று சொல்கிறார்கள். நரகம் எப்படி இருக்கும்? சொர்க்கம் எப்படி இருக்கும்? நரகம் எப்படி இருக்கும்? இன்றைக்கு திராவிட ஆட்சியாளர்கள் ஐயா ஸ்டாலின் எடப்பாடி ஆட்சி போல இருக்கும். சொர்க்கம் எப்படி இருக்கும்? உங்கள் மகன் வந்து தரப்போகிற ஆட்சி போல. சாராயம் காட்சி விஷத்தை ஊற்றி கொடுத்து விட்டு மக்களுக்கு விருந்து படைக்கிறேன் என்று சொல்வதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், ஆயர் பெருமக்கள், என்னரும் இறை மக்கள் ஏற்கிறீர்களா? ஆறு வயது குழந்தையிலிருந்து அறுபது பேர் மூதாட்டி வரை வன்புணர்வு செய்து கொலை செய்வதை ஏற்கிறீர்களா? பல்லாயிரக்கணக்கான மலை பிரசங்களை செய்தார் இறைமகன் இயேசு. அந்த மலையை அறுத்து காசாக்குவதை நீங்கள் கண்டுகொள்ளாமற் போகிறீர்களே, ஏன்? ஹீரா மலையில்தான் இறை தூதர் நபிகள் நாயகம் அருள் பெற்றார் என்று படித்த நீங்கள் அதை பார்த்து கொண்டிருக்கிறது ஏன்? குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கிறான் என்று வழிபடுகிற நீங்கள் அந்த குன்றுகளை எல்லாம் வெற்றி கொண்டு போகும்போது வேடிக்கை பார்த்து கொண்டு நிற்பது ஏன்? யாரு பேசுவா? என்னால் தண்ணீரை உறிஞ்சி வித்து விட்டால் சேமித்து வைத்து விட்டு செல்ல முடியும், மரங்களை வெட்டி விட்டால் நட்டு வைத்து விட்டு செத்து போக முடியும். ஆனால் மலையை மணலை யாரால் உருவாக்க முடியும்? உங்களால் உருவாக்க முடியாத ஒன்றை உங்களுக்கு அளிக்கிற உரிமையை யார் தந்தது? வளங்களை சுரண்டி கொழுப்பதை வளர்ச்சி என்று உங்களுக்கு யார் சொல்லிக் கொடுத்தது? உங்களுக்கு மட்டுமல்ல, ஆயிரம் ஆயிரம் தலைமுறைகளை தாண்டி உங்கள் சந்ததியினருக்கு நீங்கள் துரோகம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை உணராமல் செல்வது ஏன்? மந்திரத்தால், ஜெபத்தால், அழுகையால், தொழுகையால் அரையங்கல மணலை மலையை உங்களால் வளர்க்க முடியுமா? ஏன் அதை பற்றி கவலை கொள்ளாமல் போனீர்கள்? சமூக குற்றங்களை எல்லாம் சட்டமாக்கினார்களே. கள்ளச்சாராயம் காய்ச்சுவது குற்றம் சட்டப்படி, அதை குடிப்பது குற்றம் சட்டப்படி, அதை குடிச்சு செத்தவனை அங்கீகரித்து பத்து லட்சம் கொடுத்ததை எப்படி நீங்கள் அங்கீகரித்தீர்கள்? எப்படி அங்கீகரித்தீர்கள்? எப்படி எப்படி அங்கீகரித்தீர்கள்? தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு மக்களின் கிளர்ச்சி.
அது கொழுப்படுத்து போய் குடித்து செத்தான். இங்கே நடிகரை பார்க்க வந்து நெரிசலிலே சிக்கி செத்தான். அவன் வாய்வழியே வாழ்விடம் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. நீர் நஞ்சு, நிலம் நஞ்சு, காற்று நஞ்சு, என்னால் வாழ முடியவில்லை என்று ஒரு கொடி இல்லை, ஒரு ஒரு தலைவன் முன்னிற்கவில்லை. மக்கள் மக்களை கிளர்ச்சி செய்வார்கள், புரட்சி செய்வார்கள் என்கிறான் லெனின். அதைத்தான் என் மக்கள் தூத்துக்குடியிலே செய்தார்கள். ஏன் துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டீர்கள் என்று கேட்காதது ஏன்? அந்த செத்த குடும்பங்களுக்கு என் உண்மை கண்டறியும் குழுக்கள் ஓடி வராதது ஏன்? இந்த சுட சொல்லி உத்தரவிட்டவன் எவன்? தண்ணீரை பீச்சி அடிக்கலாம், கண்ணீர் புகை குண்டுகளை வீசிக்கலாம், தடியடி நடத்தி கலைக்கலாம், மனு கொடுக்க அந்த மக்கள் கலவரம் செய்வார்கள் என்று எப்படி கணித்தீர்கள்? தொலை தூரத்திலிருந்து குறிபார்த்து சுடுகிற சினைப்பு துப்பாக்கியோட காத்திருந்தது ஏன்? ஒரு வண்டியின் மேலே ஏறி இருந்து சரியாக குறிபார்த்து எப்படி சுட்டாய்? சுடுவதா இருந்தால் காலுக்கு கீழே தானே சுட்டிருக்க வேண்டும். குறிபார்த்து கழுத்திலே எப்படி சுட்டாய்? உன்னை சுட சொன்னவன் யார் என்ற கேள்வியை எழுப்பாதது ஏன்? எப்படி எப்படிப்பட்ட அதிகாரங்கள்? இதெல்லாம் தான் நரகம், இதெல்லாம் தான் கொடுமை. தொட்டதுக்கெல்லாம் காசு, தொட்டதுக்கெல்லாம் காசு. ஒரு பணியா காசு, பணி இடமாற்றமா காசு, பணி உயர்வா காசு. ஊழல் லஞ்சத்திலே ஊறி போன இந்த சமூகம், கொலை கொள்ளை எல்லாம் சமூகம், சாதிய மத பெருமையிலே கொலை, எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிற ஒரு நடக்க பாதை, எரிக்க மின்சாரம், குடிக்க தண்ணீர், நஞ்சில்லாத உணவு, படிக்க கல்வி, படித்தால் வேலை. எழுபத்தி அஞ்சு லட்சம் பேர் தமிழ்நாடு தேர்வாணையத்தில் தேர்வு எழுதிவிட்டு வேலைக்காக காத்திருக்கிறார். மொத்தம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு இடத்துக்கு பதினஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேர் தேர்வு எழுதியிருக்கிறார். எங்கே போய் கொண்டிருக்கிற ஐயா ஸ்டாலின், ஐயா எடப்பாடி, அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, ஒரு நாட்டின் நீண்ட காலமாக முதலமைச்சராக இருந்த முதலமைச்சரின் மகன், துணை முதலாக இருந்தவர், மாநகர தந்தையாக இருந்தவர், இப்போது நாலரை ஆண்டுகளாக முதலமைச்சராக இருப்பவர், இப்போது துணை முதல்வராக இருக்கிற என் தம்பி, ஒன்றிய செயலாளராக இருந்து வந்தேன் என்று பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்து பிழை என்று தெரியாமல் எழுதி வைத்து படிக்கிற இவர்களிடத்தில் எப்படி நாட்டை கொடுப்பீர்கள்? எப்படி கொடுப்பீர்கள்? மக்களின் துயரம் என்ன, வழி என்ன என்பது இதயத்தில் இருந்து மொழியாக வரவில்லை, மனதில் இருந்து வழியாக மொழியாக வரவில்லை, பார்த்து படிப்பவனிடத்திலே. அப்படி என்றால் நீ என் மக்களுக்கு பக்கத்திலே இல்லை, என் மக்களின் இதயத்திற்கு நெருக்கமாக இல்லை, அவன் வழியை உணராத நீ எப்படி தலைவனாக இருப்பாய்? ஒன்றுதான் கோட்பாடு என் உடன் பிறந்தார்களே, தகப்பன் என்பவன் என்னை பெத்தவனாக இருக்க வேண்டும், தலைவன் என்பவன் என் ரத்தவனாக இருக்க வேண்டும்.
என் மொழி புரியாதவன் எனக்கு இறைவனாக இருக்க முடியாது. என் வழி உணராதவன் எனக்கு தலைவனாக இருக்க முடியாது. இங்க என்ன கொடுமை நிகழ்ந்தது? எங்கே ஜெருசலேமில பெத்தலகேமில பிறந்த இறைமகன் இயேசுவுக்கு என்னரும் தமிழ் புரியும் என்று என் அன்பு சொந்தங்கள், ஆயர் பெருமக்கள், இளங்குருமார்கள், பரலோகத்தில் இருக்க எங்க பிதாவே என்பது கூட பிறமொழி என்று விண்ணுலகில் இருக்கும் எம் தந்தையே என்று தூய தமிழில் அழைக்க தொடங்கிவிட்டார்கள். தான் பிதாசுதன் பரிசுத்தாவியை மாற்றி தந்தை மகன் தூயாவி என்று பேசத் தொடங்கிவிட்டார்கள். ஆனால் எங்கோ பிறந்த இறைமகன் இயேசுவுக்கு என்னரும் தமிழ் புரிகிறது, என் இறை முருகன் சிவனுக்கு தமிழ் புரியாது என்பதை ஏற்றுக்கொண்டது இந்த திராவிட கட்சிகள் ஆட்சிகள். தமிழை ஒழிக்க வேண்டும், தமிழ் உணர்விலிருந்து இன உணர்விலிருந்து தமிழர்களை அப்புறப்படுத்தாமல் தமிழன் அல்லாதவன் வாழவும் ஆளவும் முடியாது என்று திட்டமிட்டு செய்தார்கள் இந்த சதியை. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்தவ மக்களின் பாதுகாப்புக்காக ஆயர் பெருமக்கள் பேசுகிறார், ஆயர் பெருமக்கள் கேள்வி எழுப்பினார். இல்லை, இந்த நாட்டில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் மகனுக்கும், இந்த மண்ணில் வாழ்கிற ஒவ்வொரு மகனுக்குமான பாதுகாப்புக்கு நிற்பதுதான் தமிழ் தமிழர் தேசிய அரசியல். அது இந்து என்றோ இஸ்லாம் என்றோ அவன் பார்சி என்றோ பௌத்தன் என்றோ பார்க்காது. மண்ணில் பிறந்த மானுடன் ஒவ்வொருவருக்கும் உலக உயிர்கள் ஒவ்வொன்றுக்கும் உயிரான பொய் அரணான பாதுகாப்பை தருவதுதான் தமிழ் தேசிய இனத்தின் அரண் சார்ந்த அறம் சார்ந்த அரசுக்கும் பாதுகாப்பு. ஆட்டுக்கும் மாட்டுக்கும் மரத்திற்கும் மலைக்கும் கடலுக்கும் புல்லுக்கும் பூண்டுக்கும் அரசியல் பேசுகிற உங்கள் மகன் சக மனிதனை பாதுகாக்காமல் வெறுப்பான். இப்படி பேசுவது எப்படிப்பட்டது? கொண்ட ஒரு இனக்குடி எங்காவது உண்டா? எடுத்துக்காட்டுங்கள், எடுத்துக்காட்டுங்கள் பார்ப்போம். அதனால் அறிவார்ந்த பெருமக்கள் என்னரும் இறை சொந்தங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மகனையும் கைவிட்டு விட்டீர்கள் என்றால் இன்னொருவன் மொழி, இனம், இலக்கியம், வரலாறு, நிலம், வளம், காடு இதையெல்லாம் கற்றுக்கொண்டு ஒருவன் சிறை, நிறை, தடை, உடை, வழக்கு இல்லை என்றால் விடியாது கிழக்கு என்று இருநூத்தி அறுபது வழக்குகளை தாங்கிக் கொண்டு இந்த மகன் எண்ணற்ற ஏச்சு, பேச்சு, அவமானம், பசி, பட்டினி, உறக்கம் எல்லாவற்றையும் துளைத்துக் கொண்டு இங்கே நிற்கிறேன் என்றால் காரணம் எனக்கு முன்னவன். என்னை ஒரு தாய் கேட்கிறாள், என் உடன் பிறந்தார்களே, மேடையில் பேசி வேர்க்க விறுவிறுக்க இறங்கி போகும்போது மகனே என்று என் கையை பிடித்து அழுகிறாள். என்னம்மா என்று கேட்டேன். இப்படி கத்திரியடா, வேர்க்க வேர்க்க இப்படி பாடுபடுறியடா, இந்த மக்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று என்னை பார்த்து பரிதாபத்தில் பேசினால் அந்த தாயிட்டு இந்த மகன் சொன்னேன், ரத்தம் சிந்தியவனுக்கு முன்பு வெறும் வேர்வை சிந்துகிற இந்த மகன் ஒன்றுமில்லை தாயே, உயிரையே கொடுத்து போராடிய என் முன்னவர்களுக்கு முன்னாடி வெறும் உணர்வை கொடுத்து நிற்கிற உன் மகன் மிகச் சாதாரணம், ஒன்றுமில்லை, நீ தைரியமாக நான் வென்று வருவேன் என்று போனேன். அதனால நீங்க இந்த இந்த அரசியலிருந்து எந்த வழியில் நாம் கீழே சென்று விடுவோம்? எந்த வழி?
எப்படி செய்வாய்? எல்லாவற்றுக்கும் நான் விளக்கம் சொல்லியிருக்கிறேன். தமிழை எப்படி மீட்சிகிற வைப்பாய்? தமிழ் படித்தால் தான், தமிழ் பயிற்று மொழி, ஆங்கிலம் கட்டாய பாடமொழி. அரசு பள்ளி கல்லூரிகளில் படித்தவர்களுக்கு வேலையில் முன்னுரிமை, தமிழில் படித்தவர்களுக்கு வேலையில் முன்னுரிமை சட்டம். கடை தெருக்களில் எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். தமிழ் இல்லையா? இல்லை. தமிழில் விளம்பர பலகை இல்லாத கடைகளுக்கு இரண்டு மடங்கு வரி. தானா மாத்திருவான், அடுத்த நாளே மாறிடும் தமிழ் வரி. என்னங்க செய்ய முடியாத? செய்ய மாட்டான். தமிழ் சிதைந்து அழிவதை முதலமைச்சர் சொல்கிறார். ரெயின்போவை அப்படியே ரெயின்போ என்று தமிழில் எழுதுங்கள் என்று, வானவில் என்று எழுதுங்கள் என்று சொல்லவில்லை. காரணம், என் மொழி சாவதில் அவருக்கு கவலை இல்லை. அவர்கள் திராவிட மாடல், திராவிடம் சமஸ்கிருதம், ஆங்கிலம் உங்களுக்கு தெரியும், மாடல் ஆங்கிலம். ஏன் ஒரு தமிழர் ஆட்சி, தமிழர் அறம் சார்ந்த ஆட்சி என்று சொல்ல நாக்கு வரல? வராது. நீங்க அதனால நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. உங்கள் தமிழ் உங்களை பாதுகாக்கும். தமிழ் பேரன்பின் தாய், அவளுக்கு பிரிச்சு பார்க்க தெரியாது. ஏன் இந்த தாழ்த்தப்பட்டவன் என்று சொல்லும் போது கோபம் ஏன் வருது? அவன் என் உடன் பிறந்தான் தாழ்த்தப்பட்டவன் என்றால் ஒரு ஆள், ஒரு மகன் தாழ்த்தப்படவில்லை, என் தமிழ் தாழ்த்தப்படுகிறது, என் இனம் தாழ்த்தப்படுகிறது. அதனால்தான் தேவேந்திரர் சமூக மக்களை என் என் உயிர் சொந்தங்களை பட்டியலில் இருந்து வெளியே எடு என்று நான் உறக்க கத்த காரணம் அதுதான். என்னவனை நீ எப்படி தாழ்ந்தவன் என்று சொல்லுவாய்? என் இனம் சார்ந்த மகன் ஒருவன் தாழ்ந்தவன் என்றால் அங்கே நான் தாழ்த்தப்படுகிறேன், என் இனம் தாழ்ந்து, என் தமிழ் தாழ்கிறது. அது எப்படி ஒரு தன்மானமிக்க தமிழ் மகன் பொறுப்பான்? எப்படி பொறுப்பான்? நீ உள்ளே வா, நீ வெளியே நில் என்றால் கதவை உடைத்து விட்டு வாடா வெளியே என்று அழைத்து போகிற திமிரும் துணிவும் எங்களுக்கு உண்டு. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதனால இந்த இந்த சபையில் கூடி நாம் பேசுவது வந்து வெறும் கிறிஸ்தவ மக்களின் பாதுகாப்பு அல்ல, என் ஒட்டுமொத்த இந்த நாட்டு மக்களின் பாதுகாப்பு. அதற்கு வழிகாட்டக்கூடிய பெருமக்களாக எங்கள் ஆயர் பெருமக்கள் இருக்க வேண்டும். அசரத்து பெருமக்கள் ஓதுவார்கள், அந்த இமாம்கள் இருக்க வேண்டும். ஏனென்றால் புரட்சியால் பூத்த சமயங்கள் உலகத்திலே இஸ்லாமும் கிறிஸ்தவம். அநீதி, அநீதிக்கு எதிரான புரட்சி தீயை பற்ற வைக்கவே நான் இந்த பூமிக்கு வந்தேன் என்று இறைமகன் சொன்னது உண்மையானால் அந்த அநீதியை எதிர்த்துத்தான் நாம் இந்த புரட்சி தீயை பற்ற வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதை போல நபிகள் நாயகம் அவர்கள் ஊழல் லஞ்சம் பெறுபவன் மீது இறைவனின் சாபம் உண்டாவதாக என்கிறார். நீங்கள் பெறவில்லை, நீங்கள் பெறவில்லை, பெற்றீர்கள் என்று சொன்னால் பெறுகிற அவனுக்கு துணை நிற்கிறீர்கள். அப்பா அதே சாபம் உங்களுக்கும் வரும், அதனால் விலகி நில்லுங்கள் என்று சொல்கிறார். இவ்வளவு கொடுமைக்கு பிறகும் இன்னும் இந்த திராவிட இந்திய தீய அரசியல் சக்திகளை ஆதரித்தால், அதுபோல காங்கிரஸ் கிறிஸ்தவ மக்களுக்கு இஸ்லாமிய மக்களுக்கு பாதுகாப்பு என்று எவன் சொன்னவன்? யார் சொன்னது? எதிர்த்து போரிடுகிற நீட்டை கொண்டு வந்து நீட்டியவன் எவன்? அவன்தான். சகிக்க முடியாத வரிச்சுமை ஜிஎஸ்டி சுமத்தவன் எவன்? அவன்தான்.
இந்த என்ஐஏ என்ஆர்சி கொண்டு வந்தது அவன்தான். கண்ணு முன்னாடி நம் இனத்தை கொன்று குவித்தவன் அவன்தான். அது சாவல்ல, தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை என்கிற பெருங்கனவின் சாவு. அதை என் அன்பு தம்பிதங்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காங்கிரஸ் மீது என்ன? காங்கிரஸ் கட்சியின் கை சின்னத்தை படிக்கும் போது ஊர் ஊராக தெரு தெருவாக வரைந்த நான் இன்றைக்கு அந்த கை சின்னத்தை ஒழிக்க வேண்டும். காரணம் என்ன? இந்த கைதான் என் இனத்தை கொல்ல பல ஆயிரம் எண்பதனாயிரம் கோடியை வட்டி இல்லாத கடனாக எண்ணி கொடுத்த கை, அந்த கைதான். மூணு கிலோமீட்டருக்கு அங்கே நிர்வாகமா நிக்க வைத்து அப்பாவுக்கு முன்பு மகளை, அம்மாவுக்கு முன்பு மகனை, தந்தைக்கு முன்பு மகளை, கணவனுக்கு முன்பு மகளை, எல்லாரையும் நிர்வாணப்படுத்தி நிர்வாணமாக நடந்து வர வைத்த சோதனை என்கிற சோதனை சாவடியிலே சிங்கள ராணுவ வீரன் என்னதும் தங்கைகளை மார்பை திரி இது என்ன குண்டா வெடிக்குமா என்று கேட்டதை பார்த்த மகன் உறங்குவானா? அந்த திருகிய கைக்கு கை கொடுத்து நின்றவன் இந்த காங்கிரசுக்காரன் கை. அதை ஒடிக்காமல் மறைக்காமல் ஒழிக்காமல் நீ தூங்கினால் நீ மான தமிழச்சி மாறல பால் குடித்தவனா என்பதை உலகத்தில் எந்த இனத்தையாவது கொன்று குவித்து விட்டு அந்த சொந்த இனத்திடம் வாக்கை பெற்று இந்த இந்த கட்சிகள் அரசியல் வலிமை பெற்றுவிட முடியுமா என்பதை எண்ணிப்பார். மான மலையாளி, கன்னடன், தெலுங்கன் இந்த மாதிரி செய்திருப்பானா? நாம் தான் அதை அங்கீகரிப்போம், நாம் தான் அதை செய்வோம். இன்றும் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்களே, அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழன் செத்து போனான். லட்சக்கணக்கா சாகும் போது கிளர்ச்சி என்ன? அண்ணன் கமலஹாசன் அவர்கள் தமிழில்தான் கன்னடன் வந்தது, கன்னடம் வரலாற்று உண்மையை சொன்னார், தாங்க முடியவில்லை கொதிருக்கிறார். ஆனால் கமல் சொன்னதில் என்ன பிரச்சனை என்று பேசியது ஒருத்தன் சொல்லு. நானும் என் அப்பன் மணியரசன் தவிர இந்த நிலத்தில் எவரும் அண்ணன் கமலஹாசனுக்கு துணையாக இல்லை. அப்படின்னா எங்க தமிழன் செத்து போனான்? கால கொடுமை. இந்த கிழக்கு கடற்கரை சாலைக்கு பேர் என்ன? ராஜராஜ சோழன் பெருவீதி, ராஜராஜன் பெருவீதி. மாற்றினார் ஐயா கருணாநிதி ராஜீவ் காந்தி சாலை என்று. இவர் வந்து மாற்றினார் ஐயா கருணாநிதி சாலை என்று. இவன் வந்து மாற்றுவான் பேரரசன் பெருவீதி என்று. இதாண்டா தமிழ் தேசியம். என் அடையாளத்தை நீ பறித்தால் அதை திருப்பி அடித்து பறித்து அதே அடையாளத்தை நிறுவி. இருங்க, அது வந்துருமா போயிருமான்னு ஒவ்வொன்று வாக்கு. இந்த ஒரு தடவை அந்த வாக்கை தூக்குங்க, அநீதிக்கு எதிராக தூக்குங்க, இந்த மகனுக்காக போடுங்க. ஒரே ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை. திரும்ப திரும்ப சொல்றேன், இறைமகன் இயேசு உலக மானுடர்களின் பாவத்தை போக்க சிலுவையை சுமந்தார். உங்கள் பிள்ளை இந்த மகன் இந்த மண்ணுலகில் இருக்கிற இந்த மக்களின் பசியை போக்க கலப்பையை சுமக்கிறேன். ரெண்டும் ஒண்ணுதான்.
ரெண்டுமே பாரம்தான், எங்களுக்கானதல்ல, என் மக்களுக்கு. அது பாவத்தை போக்க, இது பசியை போக்க. சிலுவை நெஞ்சிலே சுமக்கிற என்னரும் சொந்தங்களே, உங்கள் மகனை கைவிட்டு விடாதீர்கள். ஏலி ஏலி லாமா ஜபக்தானி என்று ஏன் தந்தையே ஏன் தந்தையே என்று கைவிட்டீர்கள் என்னை என்று இறைமகன் இயேசு தன் தந்தையிடம் கேட்டது போல, உங்கள் மகனை உங்களிடத்திலே ஏன் என் சொந்தங்களே என்னை கைவிட்டு விட்டீர்கள் என்று கேட்கிற நிலைமைக்கு என்னை ஆளாக்கி விடாதீர்கள். இருபத்தி ஆறில் என்னோடு நில்லுங்கள், இந்த மண்ணோடு நில்லுங்கள், உலகம் நம்மோடு நிற்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இது இது இறைமகன் இயேசு மீது ஆணை.